அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook with Nisha. உங்கள் நிஷா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இளநீர் ஹல்வா. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உங்கள் கிச்சனுக்கு போகலாம். நல்லா இளநீயை இளநீர் உள்ள தண்ணியை மட்டும் முதல்ல எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் 100 கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டுக்கோங்க. இப்போ அந்த இளநியை, இது 2 இளநீ தண்ணி அதையும் ஊற்றிக்கலாம். இது வந்து 350 மில்லி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1/4 கிலோ சீனியை போட்டுக்கோங்க. அந்த சீனி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரிக்குங்க. இது வந்து பாகு பதம் வர வேண்டாம், சீனி கரைஞ்சால் போதும். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறேன்டா கார்ன்ஃப்ளவர் ஊற்றும் போது நம்ம கிண்டும் போது அது அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போ கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவையும் ஊற்றிக்கலாம். இப்போ கிண்டுங்க. இது வந்து நம்ம இது கிளறும் போது ஃபாஸ்ட்டாக கிளறக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக கிளறணும். அப்போ தான் அது ஒன்று ஒன்று ஒட்டி சீக்கிரம் ஹல்வா பதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு வருது கார்ன்ஃப்ளவர் மாவு. கைவிடாமல் கிளறுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஹல்வா பதம் வர வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் அழகாக வருது. இப்போ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயில் உள்ள தேங்காவை கீறி அதை மேலே போட்டுக்கலாம். போட்டு இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இளநீர் போட்டோன்னே ஒரு 5 நிமிஷம் கிளறினா போதும்.
இளநீர் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப எம்மியான இளநீர் ஹல்வா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.